Margazhi மாதம் 2025 மார்கழி மாத பலன்களில் நாம் இப்போ பார்க்கக்கூடிய ராசி 12 ராசிகளில் தசம ராசின்னு அழைக்கக்கூடிய மகர ராசியை பார்க்க போகிறோம். மகர ராசி அப்படின்னு சொன்ன உடனே ராசிநாதன் சனி பகவான். இந்த ராசிநாதன் தன் ராசிக்கு 3ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காருங்க. முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. கொஞ்ச நாளாக ஸ்ட்ரெஸ்ஸுங்க அதிகமாக இருந்தது, பிரச்சனைகள் என்னன்னே புரியாத ஒரு குழப்பம், இதிலிருந்தெல்லாம் விடுவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு பிறந்து வருது. ஸோ ஜாதகருக்கு அப்படின்னு பேசும்போது தொட்ட காரியங்கள் முயற்சி மூலியமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பொருளாதாரம் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா 2ல் ராகு இருக்குது, கடன் அதிகமாயிரும், பணம் இருக்காது, எதுவுமே. இந்த ராகுக்கு திரிகோணத்தில் குரு பகவான் இருக்காரு. அந்த குரு பகவான் புதனோட பரிவர்த்தனையாகி இந்த ராகுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. மறைமுகமாக உங்களை ஏமாற்றி வாங்கப்பட்ட பணங்கள் உங்களுக்கே தெரியாமல், இப்போ அம்மா இருந்திருப்பாங்க, உங்களுக்கே தெரியாமல் ஒரு தொகையை தம்பி கொடுத்துருப்பாங்க. அந்த தொகை இப்போ உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் ஒரு திடீர் வரவுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது இப்போ ஒரு பெரிய செலவு இருக்குது, என்ன செய்ய போகிறோன்னு தெரியல, கடனும் வாங்க முடியாது, இஎம்ஐயும் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பண உதவி உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ என்ன ஒரு விஷயம்னா 2ல் ராகு, குடும்ப உறுப்பினர்கள் தலைவர்கள் பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை வீட்டில் பெரியவங்க பேசுகிறதா இருக்கட்டும், அமைதியாக போயிடுறது சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் வந்து குடும்பத்தில் பேசும்போது இவ்வளோ செலவுகளை பேசும்போது உங்களால் முடியும் முடியாததை தைரியமாக, அதுவும் பணிவாக பேச. ஏன்னு பணிவுன்னு சொல்கிறேனாக்கா, ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாம்பு ஒரு இடத்துல இருக்குன்னா சின்னு கொடுக்குற சவுண்டு வந்து அந்த ரூம் சவுண்டே ரூமவே கேட்கும். அதே போல் 2ல் ராகு, 2னா வாக்குஸ்தானம். நீங்கள் வாக்கில் சொல்கிறது சின்னதாக பேசுறது பெருசாக தெரியும். அதுதான் அங்கே இருக்கக்கூடிய அந்த ராகு அப்படி தான் இயக்குவார். ஸோ அப்போ வாக்கில் நிதானத்தை கொண்டு வரதும் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆரோக்கியம் பேசும்போது கண்டிப்பாக இஎன்டி, தைராய்டாக இருக்கட்டும், செவித்திறனாக இருக்கட்டும், இது ரெண்டில் ரொம்ப கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு இந்த மூக்கு சொல்லக்கூடிய இடத்துல சதை வளர்ச்சி ஏற்படுறது, அதனால் பாதிப்புகள், அதனால் மருத்துவ செலவுகள், அதனால் ஏன்னா மருத்துவ செலவுன்னு சொல்கிறத விட அதை விட மருத்துவத்தால் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, அங்கே போய் உட்காந்துட்டு அவங்க செக் பண்ணிவிட்டு அவங்க பேசக்கூடிய விஷயங்களை கேட்குறது, அதுவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து நம்ம நிதானமாக ஹேண்டில் பண்ணும்போது அதோட காரகத்துக்கேற்ற உணவுகளையோ பழக்க வழக்கங்களையோ ஏற்றுக்கிறது நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ வரக்கூடிய இந்த விஷயம் இதோட கரு வந்து இந்த விதை வந்து எப்போ பெருசாகும்னாக்கா குரு பயிற்சி ஆகும்போது, அடுத்த வருஷம் குரு பயிற்சி ஆகும்போது இந்த சனி இருக்கக்கூடியது குரு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த தைராய்டு வந்தால் ஃபஸ்ட்டு விஷயம் என்னங்க, உடம்பை பெருக்க வச்சிடும். ரெண்டாவது ரெண்டு வகையான தைராய்டு இருக்குது. ஒன்று உடம்பு நார்மலாகவே இருக்கும், ஆனால் உடம்புல இருக்கக்கூடிய வலிகள் பிரச்சனைகள் அதிகரித்து கொடுக்கும். இன்னொன்று உடம்பு ஊத வச்சிடும். மகர ராசிக்காரர்கள் நார்மலை விட இந்த மாதம் கொஞ்சம் வெயிட் அதிகமாகறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பாடி செக்கப் பண்ணிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசி குழந்தைகள் கல்வியில் சிறப்பு போகிறாங்க. ராகு கேது இருக்கிறதுனால தடைகள் ஏற்பட்டாலும் எப்படா மார்க் எடுத்த அப்படின்னு பேரண்ட்ஸே பிரமிச்சு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களோட படிப்பில் இன்னொரு எத்திக்ஸை யூஸ் பண்ண, அதுக்கு பிட் அடிக்க போகிறாங்க, பார்த்து எழுத போகிறாங்கன்னு இல்லை, ஏதாவது ஒரு ஃபார்முலாவை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை வச்சு எழுதிடுவாங்க. அவங்க 30 மார்க் எடுத்துகிட்டு இருக்க குழந்தை கண்டிப்பாக 50 மார்க் எடுக்கும். 90 மார்க் எடுத்த குழந்தை 95 மார்க் 100 மார்க் எடுக்கும். அதில் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. தாய் வழி உறவுகள் சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறது திடீர் கண்டங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்போ என்ன செய்யணுங்க, பூஜை புனஸ்காரங்கள் ஏதாவது நேர்த்தி கடன்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை சரி பண்ணிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் உங்கள் வீட்டில் குடும்பத்தோடு செய்ய வேண்டிய பூஜைகள் கண்டிப்பாக அதை எடுத்து பண்ணுறது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சங்கிலி மாதிரி இருக்குங்க. ஏதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் உத்தியோகம் பேசுறதும் மகர ராசிக்காரங்களுக்கு உத்தியோகம் பேசுறதுலையும், ஏன்னா அவங்க உத்தியோக திறமை மிக்கவர்கள். ஆறாம் பாவமே mithunamங்க. உத்தியோகத்தை பற்றின நாலேஜ் தெரிஞ்சவங்க தான் மகர ராசி அந்த உத்தியோகத்துக்குள்ளே போவாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உத்தியோகம் போகும்போது அதை புரிஞ்சிக்கிறதுக்கு எப்படியும் ஒரு மாதம் டைம் எடுத்துக்கோங்க, 10 நாள் எடுத்துக்கோங்கன்னுவாங்க. இந்த மகர ராசி மட்டும் 3 நாள் 4 நாளில் கற்றுக்குவாங்க. அவ்வளோ நாலேஜ் உள்ள பர்சன்ஸு. உங்களுக்கு இந்த உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. அதாவது டைரெக்டாக பேசும்போது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சில இடங்களில் உங்களை நீங்கள் நிதானித்து அந்த வேலைகளை எடுத்து பண்ணுறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மறைமுக எதிரிகள் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரியாக்ஷன் காட்டிட்டீங்கன்னாக்கா நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க நிதானமாக ஹேண்டில் பண்ணிவிட்டு உங்கள் ஜாப்பை நீங்கள் பார்த்துட்ருங்க. சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா வெளிநாடு பயணம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அவாய்ட் பண்ண இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மகர ராசி நேயர்கள் அவாய்ட் பண்ணணுங்க. ஏன்னா 12ஆம் பாவம் சொல்லக்கூடிய இடத்துல 3 கிரகங்கள் அஸ்தங்கமாகி உட்கார்ந்துருக்கு. ஸோ ஃப்ளைட்டில் போகும்போது ஸ்டாப் ஆகுறது, விழுறது, அடிப்படுறது, இல்லைன்னா டிலே ஆகுறது, இல்லை போகிற இடத்துல பாஸ்போர்ட் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் கொடுக்கும். கண்டிப்பாக மார்கழி மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, அடுத்து இல்லறம்.
இல்லறம் பேசும்போது வாக்குஸ்தானத்தில் தான் ராகு இருக்கார். ஆனால் 7ஆம் இடம் சுத்தமாக இருக்குங்க. கண்டிப்பாக இல்லற வாழ்க்கையில் மகர ராசிக்கு சப்போர்ட்டுக்கு ஆளுங்க இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சிலர் சொல்லுவாங்க சொந்த காசுலேயே சூனியம் வச்சு, அதாவது 2ல் ராகு இருக்குது, நீங்களே வாக்கு கொடுத்துட்டு நீங்களே அதை நிறைவேற்றாமல் இருக்கும்போது தான் பஞ்சாயத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுடைய வாக்குஸ்தானத்தை நிதானமாக்கிக்கிட்டீங்க அப்படின்னா கலத்தர பாவம் மிக சிறப்பாக இயங்கும். அதே போல் திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூட போகுது. அதாவது இங்கே வரன் இருக்குங்க, இங்கே இருக்குங்க அப்படின்ற தகவல்கள் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது அதை நிதானித்து மார்கழி மாதம் 31ஆம் தேதிக்கு மேலே அந்த வரன்களை பார்க்க ஆரம்பிக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை வழியில் அனுகூலங்கள் கண்டிப்பாக தந்தை மூலியமாக ஒரு ஹெல்ப்பும் கிடைக்க போகுது. தந்தை வழியில் தொழில் செய்கிறேங்க, எனக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக புதன் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். ஒரு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மறைப்பொருளை கண்டுபிடிச்சி அந்த கணக்கு வழக்குகளாக இருக்கட்டும், இல்லை ஏமாற்றவங்களாக இருக்கிறத கண்டுபிடிச்சி கிளியர் பண்ணி மகிழ்ச்சியும் உங்களோட மரியாதையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய மாதமாக இதை அமைச்சு தரப்போகுது. ஸோ அதே நேரத்தில் சொந்த தொழிலில் அனுகூல வெற்றியும் கிடைக்க போகுது. ஏன்னா 10ஆம் அதிபதியும் 12ல் இருக்கார். ஸோ சில இடங்களில் சின்ன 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 பிரச்சனைகள், எல்லா இடத்துலையுமே பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் தொழில் ஸ்தானத்தில் இயந்திரங்களை வைத்து கம்பெனி நடத்தக்கூடியவங்க இயந்திர பழுது செலவுகள் சார்ந்த விஷயத்தில் இல்லையா அந்த லைசன்ஸு புதுப்பிக்கிறது, அந்த கம்பெனி சார்ந்த டாக்குமெண்டேஷன்ஸை பத்திரமா வச்சுக்கிறது சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் பின்னந்தலையில் அடிப்படாமல் பார்த்துக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, ஏன்னா நிறைய குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுளுக்கு பிடிச்சிக்கிச்சின்னு சொல்லிட்டு இந்த பெட்ஷீட்லலாம் உருட்டுவாங்க. அது பாட்டிகளுக்கு கைவந்த கலை. ஆனால் பெரியவர்களுக்கு சுளுக்கு பிடிச்சிட்டு அது தெரியாமலே அந்த வலியிலே வேதனையை அவஸ்தைப்படுறது, இது சார்ந்த விஷயங்கள், இந்த கழுத்து வலி அதிகமாக சுளுக்கு பிடிக்கக்கூடியது மகர ராசி. ஏன்னா 12ல் 3 கிரகங்கள் இருக்காங்க. அப்போ தலையை சார்ந்த விஷயங்களை இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் மகர ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வெற்றியையும் சிறப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிவா விஷ்ணு ஆலயங்கள்ங்க. சிவனும் விஷ்ணுவும், ஹரியும் சிவனும் ஒரே ரூபமாக இருக்கக்கூடிய காட்சி தரும் ஆலயங்கள் நிறைய இடத்துல இருக்குது. வடபழனியில் இருக்குது, சங்கரன் கோயிலில் இருக்குது, உங்கள் இல்லம் பக்கத்தில் எங்கே இருக்குது? இப்போ நெல்லையப்பர் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா ஒரே கோவிலுக்குள்ளேயே ஒரு இடத்துல சிவபெருமான் இருப்பார், இன்னொரு இடத்துல பெருமாள் சயன கோலத்தில் இருப்பார். அந்த மாதிரி ஒரே கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவா விஷ்ணுவையும் கூட தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்கிறது நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் கண்டிப்பாக டார்க் கலர்ஸ் எல்லாமே சக்ஸஸை கொடுக்கும். உங்களுக்கான வெற்றிக்கான எண் 3ஆம் எண். நன்றி.